Hi friends, welcome to Fun City Kids F C T. Hi start. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த சத்தியமங்கலத்தில் ஒரு கண்காட்சி போட்டிருக்காங்க, அதாவது எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. அந்த எக்ஸிபிஷன் தான் இப்போ வந்திருக்கோம். பார்த்தோமே பிரம்மாண்டமாக பெருசாக இருந்துச்சு. இந்த பார்த்தீங்கன்னா உள்ளே நிறையா பொருளெல்லாம் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த கண்காட்சி பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்திர விலங்கு கண்காட்சி. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ப டைனோசர் ஆட்டம் இருக்குது தான் நான் நிற்கிற மாதிரி. இந்த டைனோசர் ஆட்டம் இருக்கிறது பயங்கரமாக இருந்துச்சு கைஸ். இன்னும் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், கிட்டே இருந்து காட்டுறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸு, அதுக்கப்புறம் அந்த நேச்சுரலாக இருக்கிற மாதிரி தலையை அசைக்கிற மாதிரி அதெல்லாம் எழுதுறதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு கைஸ். இந்த கோயம்புத்தூர் சைட்லலாம் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு கைஸ் இந்த எக்ஸிபிஷனு. சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன்றதுக்கு முன்னால் டிக்கெட் வாங்கணும் கைஸ். டிக்கெட் ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பெர் பர்சன் ஃபிஃப்டி ருபீஸ், அதாவது ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய். அந்த டிக்கெட் தான் தெரில, டிக்கெட் வாங்கினோமே. இது வந்து போடுற சைடு ஒன்று, வர சைடு ஒன்று, ரெண்டு வச்சுருந்தாங்க கைஸ். உள்ளே போனால் அப்படியே காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. ரியலிஸ்டிக்காக காட்டுக்குள்ளே போய் அந்த விலங்கெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும். வெளியே தான் அந்த ரெண்டு விலங்கு இருக்குன்னு பார்த்தா என்ன உள்ளேயும் நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. அப்படியே உள்ளே போனீங்கன்னா பாம்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புலி இருக்குது. புலி பாருங்க எப்படி இருக்குன்னு கம்பீரமாக இருக்குது. தலையை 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 ஆட்டுற மாதிரியெல்லாம் செட்டப் பண்ணிட்டேன்னா அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு கைஸ். அவதார் இருந்துச்சு. மெயினாக அவதார் படம் பார்த்துருப்பீங்கன்னா அவதார் இருந்துச்சு. அப்புறம் இந்த யானை இருந்துச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய யானை இந்த இடத்துன்னு. அடுத்தப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா பாண்டாவும் இருந்துச்சு கைஸ். அடுத்து தாண்டா, அதோ இந்த பாருங்க பாண்டா, பாண்டாவும் இருந்துச்சு. அடுத்தப்புறம் தாண்டா மிருகமும் இருந்துச்சு. அடுத்து கரடி எல்லாமே இருந்துச்சு கைஸ். செமையாக இருந்துச்சு. ஒரு காட்டுக்குள்ளே எப்படி இருந்தால் எப்படி இருக்கும். அதுக்கப்புறம் மான், அதுக்கப்புறம் ரெண்டு புலியும் ஒட்டுத்தா நேருக்கு நேர் மோதுற மாதிரி இருந்துச்சு. அடுத்து அந்த பார்த்தீங்கன்னா ரெண்டை ராத்திரெல்லாம் சூப்பராக இருந்துச்சு கைஸ்.
அவதார் படம் இருக்குல்ல, வரும்ல அவதார்.
அடுத்து அவதார் நீங்கள் பாட பாட்டிருப்பீங்க. மெயினாக அந்த அவதார் ரெண்டு மூணு வச்சுருந்தாங்க. அந்த அவதாரோட வாகனம் அவதாரு அந்த மாதிரி வச்சுருந்தாங்க.
பார்த்தேன் பார்த்தேன். நான் சொல்றேன், நீ கேட்கலாம்.
அந்த அவதார் பாட்டுறதெல்லாம் ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ஆனால் அந்த கை தலையெல்லாம் ஆட்டுற மாதிரி இருக்கிறனால நல்லா இருந்துச்சு. இந்த பாரு சிங்கம் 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 வேணாப்பா காப்பி ரைட் அடிச்சிருவாங்க. பார்த்தா இந்த சிங்கம் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இன்னொரு புலி இருந்துச்சு கைஸ். வாங்க அதுக்கப்புறம் அந்த கீழே கிரவுண்டு செட்டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா யா கேரளா செட்டப்பில் பண்ணியிருந்தாங்க. யானை மேலே உட்காந்து இது பண்ணுற மாதிரி.
இல்லை கேரளாலாம் மோஸ்ட்டாக அது மாதிரி பண்ணுவாங்க, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கேரளா சைடு மாதிரி பண்ணியிருக்காங்க ஒத்தர ஜிம்டி அந்த மாதிரி. அப்படியே மேலே நகர்ந்து போனீங்கன்னா ஒரு ஸ்டோன்ஸு, வாட்டர் ஃபால்ஸு அந்த மாதிரி செட்டப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த யானை செட்டப் மாதிரியும் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த இது பார்த்தபோது பிரம்மாண்டமாக இருந்துச்சு கைஸ். இந்த இது பார்த்துட்டுமே நான் கண்டுபிடிச்சிட்டேன் கேரளா செட்டப்புன்னு. ஏன்னா இந்த பண்ண தப்பல், டைட்டானிக் தப்பல் மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒத்தர ஜிவண்டி, அதுக்கப்புறம் ஒட்டகம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் காளை மாடு, அதுக்கப்புறம் மான், அதோ இது பண்ண ஒட்டகம், இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு ரியலிஸ்டிக்காக. அதுவும் இந்த ஒட்டக ஜிம்டி வந்து அந்த இலையை சாப்பிட்ற மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க. அந்த சைடு இலையும் இந்த சைடு இலையும் அது நல்லா இருந்துச்சு சூப்பராக. ஸோ அப்படியே தடைக்குள்ளே போனீங்கன்னா அந்த சூப்பராக எல்லாம் இருந்துச்சு. அப்படியே உள்ளே போகிற போய் எல்லாம் தரையிலலாம் சுற்றி பார்த்ததுக்குள்ள டைம் ஆகி லேட் ஆகி போச்சு கைஸ்.
நண்பர்களே, நண்பர்களே, அன்புகள ரசிகர்களே, ஆகாச படப்பட்ட காட்சிகள் ஆரம்பிக்க போறாங்க.
அதுக்கப்புறம் இந்த எல்லாம் விளையாடுறது கிட்ஸ்க்கெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க.
ஆரம்பத்துக்கான டிக்கெட்டுகளும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மாருதி கார்களும் இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் ஒன்றின் ஒன்றாக பறந்து கொண்டிருக்கிறார்கள்.
வேறு பெரியவங்களுக்கு அந்த ராட்டினம், ட்ரெயின், அதுக்கப்புறம் இந்த இது அது இதுன்னு.
அறுபது அடி சுற்று அகலத்திலே எண்பது அடி ஆழத்திலே பறந்து கொண்டிருக்கிற கைகளை விட்டுக்கொண்டு கால்களை கட்டிக்கொண்டு தன் உயிரை துச்சமாக நினைத்துக் கொண்டு எவனோடு வண்ணாங்கத்து விளையாடுகின்ற மரணமே மண்ணென்று.
அதுக்கப்புறம் ஸ்டூல் இந்த டைமெல்லாம் புதுசாக ஸ்கூட்டியில் உட்காந்து போகிற மாதிரி, அதுக்கப்புறம் ஏரோப்ளைனில் உட்காந்து போகிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க சூப்பராக. அதுக்கப்புறம் சாப்பிட்றது நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. இந்த ஷார்ட்ஸு தைதை ரெண்டும் மோடிக்கிற மாதிரி டிம்பட்டிலன்னு வைங்க அந்த மாதிரி பார்த்துருந்தேன். ஷார்ட்ஸ் பார்த்துட்டு வந்துட்டேன். டேய், இது ஏன் தாடுடா? ஏன் தாட்டில் வந்துட்டு நீ என்னடா பண்ற? உன்னை அடிச்சு சாப்பிட்டுருவேன்டா. டேய், உன் தாடு எப்படியோ அதே மாதிரி தான் ஏன் தாடு பாரு, சுத்தியும் புட்டியும் எவ்வளோ பெருசா மரம் எல்லாம் இருக்கு. அந்த மரம் எல்லாம் சாப்பிடலான்னு பார்த்தா நான் உன்னையே சாப்பிட்டுருவேன். சரி விட்றா, நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த யானையை சாப்பிட்றலாமா? ஏ நான் தான் யானை, என்னைய எப்படி சாப்பிட முடியும்? இல்லை வேணாம் விட்றா, அவதார சாப்பிட்றலாம். ஏய் நான் தான்டா அவதார், அவதார சாப்பிட முடியாது. ஏய் நான் தான்டா பாண்டா, எல்லாத்தையும் நான் தான்டா சாப்பிடுவேன், தடிச்சு தொடதி வச்சிருவேன்டா பாண்டா ஸ்டைண்டம். ஓகே கைஸ், எல்லாத்தோட மைண்ட் வாய்ஸையும் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வான் அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இந்த பார்த்தீங்கன்னா பாம்பு, நைட் நேரத்தில் பாம்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அந்த பாம்பு பார்த்து நிஜமான பாம்பு மர மர அதாவது மரம் பாம்புன்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க கைஸ் சில பேர். இந்த ஃபாரஸ்ட்டில் ரியலாக போனால் எப்படி இருக்கும் அதே மாதிரி அந்த grass setups, tree setups, flower setups வந்து அருமையாக பண்ணியிருந்தாங்க கைஸ். அதுக்கப்புறம் அந்த லைட்டிங்கு, சவுண்ட் எஃபெக்ட்ஸு, எலக்ட்ரிக்கல் அந்த திரும்புறது அந்த மாதிரி அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு கைஸ். பச்சை பசேன்னு. இது எப்படி இந்த வேலை சைட்னா எல்லாம் கரண்ட், அதாவது எலக்ட்ரிசிட்டி மூலியமாக தான் இந்த கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருந்துச்சு கைஸ். அதுக்கப்புறம் ரியலாக ஃபாரஸ்ட்டுள்ளே போனால், அது பகலில் போனால் எப்படி இருக்கும், நைட்டில் போனால் எப்படி இருக்கும், differentiation fry morning and evening, அதாவது காலையிலே போனால் எப்படி இருக்கும், ஈவினிங் சாயந்தரம் போனால் எப்படி இருக்கும், அந்த செட்டப்ஸ் தான் நான் இப்போ பண்ணியிருக்கோம். ஒன்றை தாண்டி தான் அந்த அதாவது இந்த இதோட டைமிங் வந்து சாயந்தரம் டு நைட்டு, அதாவது பார்த்திங்கன்னா ஈவினிங் டு நைட்டு தான் இதோட செட்டப்பு. நான் இருந்தாலும் ஈவினிங்கில் இருக்கிற அந்த ஃபாரஸ்ட் செட்டப் ஷூட்டும் எடுத்துருந்தோம். அதையும் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இப்போ நைட்டு செட்டப் ஷூட்ஸும் இப்போ எடுத்துருந்தோம். ஒன்று தாண்டி ரொம்ப நேரம் இருந்து எடுத்துருந்தோம். ஒரு வரத்தே ஒரு ஒம்பது பத்து மணி ஆகிப்போச்சு. ஏன்னா இன்னும் அந்த சில இடத்துலலாம் சுற்றிட்டு வந்துட்டோம். அது பார்த்தீங்கன்னா இந்த டைமிங் ப சொல்லிடுறேன். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் four o'clock to nine o'clock. My மித்த மற்ற நாளெல்லாம் இப்போ ஃப்ரைடே அந்த மாதிரி இட நாள்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா five o'clock to nine o'clock தான் டைமிங்கு. வெளியில் இருக்கிறது எல்லாமே உள்ளேயும் இருக்குது. வெளியில் இருக்கிறது என்னென்னமோ எல்லாமே உள்ளேயும் இருக்குது. இது சூப்பராக இருந்துச்சு. அதாவது இந்த வெளியில் நான் எல்லாம் எல்லாரும் அப்படி தான் நினச்சிருப்பாங்க, வெளியில் ஒன்று போட்டிருப்பாங்க, ஆனால் உள்ளே அது இருக்காதுன்னு. ஆனால் பட் இந்த எல்லாமே இருந்துச்சு உள்ளே. இந்த பா இந்த எக்ஸிபிஷனுக்கு யாராவது பண்ணுறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சிங்கத்தோட நான் எடுத்த வீடியோ பார்த்துக்கினேன். நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாரு வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தூர பக்கத்தில் பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கங்க.